அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். யார் அடுத்த ஆட்சி? மத்திய உளவுத்துறையின் ரகசிய சர்வே, உடைந்து போகும் திமுக காங்கிரஸ் கூட்டணி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், அடுத்தது தமிழகத்துல யார் ஆட்சியை பிடிக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு ரகசிய சர்வே, மத்திய உளவுத்துறையின் மூலமாக எடுக்கப்பட்ட ரகசிய சர்வேவினுடைய முடிவு வெளியாகி மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறி இருக்கு. இரண்டாவது விஷயம், திமுக விசஸ் காங்கிரசுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு பனிப்போர் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல திமுகவுக்கு எதிராக காங்கிரஸ் 7 தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. மூன்றாவது விஷயம், காங்கிரஸ் தேமுதிக கூட்டணி சம்பந்தமா ஏடா கூடமா பேசி வம்படியா வசமா சிக்கியிருக்காப்புல அமைச்சர் ராஜகண்ணப்பன். முதல் சம்பவம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் தமிழகத்துல இன்னும் 60 நாட்களுக்குள்ள சட்டமன்ற தேர்தல் வரப்போகக்கூடிய சூழல்ல இப்ப வரைக்கும் அடுத்தது எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற ஒரு $1 மில்லியன் கேள்வி எழுந்திருக்கு. பட் இன்ன வரைக்கும் அதற்கு விடையும் கிடைக்கல. ஏற்கனவே பல்வேறு தொலைக்காட்சிகள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், இன்னொரு பக்கம் இல்ல திமுக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கடந்த 2021 தேர்தலை போல இந்த தேர்தலில் அவ்வளவு சீக்கிரம் யாரும் வெற்றி பெற முடியாது. அதுலயும் 5000 ஓட்டு, 2000 ஓட்டு, 1000 ஓட்டுல ஒருத்தர் தோற்பதற்கும் வாய்ப்பு இருக்கு, இல்ல வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு முடிவு அதிர்ச்சியை கொடுத்திருக்கான் இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்துக்கு. குறிப்பா சொல்ல போனா மத்திய உளவுத்துறை ஒரு ரகசியமா சர்வே எடுத்திருக்காங்க. அதுல எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க அதாவது அதிமுக கூட்டணியில அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகள் இருக்காங்க. பாமகவுக்கு உள்ளேயே மிகப்பெரிய அளவுக்கு சண்டை போயிட்டு இருக்கிறதுனால இந்த தேர்தலில் பாமகவால மிகப்பெரிய அளவுக்கு வாக்கு வாங்க முடியாத ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் அன்புமணி அவர்கள், இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தரப்புல இரண்டு டீம்களா செயல்படுறது அந்த பாமகவுக்கு மிகப்பெரிய டிராபேக். அது மட்டும் இல்லாம அதிமுகவுக்கும் இதனால பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக அலைன்ஸ் ஏற்கனவே அவங்க 5000 ரூபாய் கொடுத்திருக்காங்க, பொங்கலுக்கு ஒரு 3000 ரூபாய். அதனால இந்த ஒரு பணம் மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுக்கு பலமா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா கிராமப்புறங்கள்ல இருந்து பெரிய பெரிய நகரங்கள் வரைக்கும் இந்த ஒரு 5000 ரூபாய் மேட்டர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஊடகத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு அதை பேசிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய லேடிஸும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அதனால சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் உண்மையான கள நிலவரம்.
இது இருந்தாலுமே கூட காங்கிரஸ் கூட்டணி, திமுகவுக்குள்ள காங்கிரஸ் கூட்டணி வந்தா மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பலம் இல்லை. காங்கிரஸ் கூட்டணி நேர் எதிராக வெளியேறி தவெக தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போனாங்கன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய அடியா விழும் அப்படின்றதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வே முடிவு சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா இந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்ல முடியாத சர்வேவா அந்த அவங்க ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. மத்திய உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க இப்ப தாவேக்காவால மிகப்பெரிய அளவுக்கு இங்க வாக்குகளை பிரிக்க முடியும். அந்த வாக்கு எந்த கட்சியிலிருந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் யாராலையும் உறுதியா சொல்ல முடியாது. ஒருவேளை திமுக இருந்து வருமா, அதிமுக இருந்து வருமா, இல்ல நாம் தமிழர் கட்சியிலிருந்து வருமா, எந்த கட்சியிலிருந்து வரும், எவ்வளவு வாக்கு அவங்களுக்கு வரும், அந்த வாக்குகளால யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, யாருக்கு தோல்வி அப்படின்றதுல மிகப்பெரிய குழப்பமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வே முடிவுகள் சொல்லியிருக்காங்களாம். இதனால இவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க, இல்ல இவங்க தான் வெற்றி வாகை சூடுவாங்க அப்படின்ற எந்த ஒரு முடிவும் இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உளவுத்துறை amithsha விடம் தகவலை சொல்லியிருக்காங்களாம். ஏறத்தாழ அதிமுகவுல யார் கூட்டணிக்குள்ள வருவாங்க அப்படின்றது உறுதியாயிடுச்சு. இன்னொரு பக்கம் திமுகவுக்குள்ள இந்த கூட்டணி அப்படின்றதுல மிகப்பெரிய இழுபறி தான் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் விசிகாவும் திமுகவின் மீது கோபமா இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு வடி மேல போய் திமுக விசிகாவை இரண்டா உடைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு பக்கம் விசிகா, இன்னொரு பக்கம் காங்கிரஸ். காங்கிரஸ் கூட்டணி இப்ப வரைக்கும் நாங்க திமுகவோடு தான் போவோம்னு சொல்லிட்டு எங்கேயும் உறுதியா சொல்லல. ஒரு பக்கம் தவெக தமிழக வெற்றி கழகத்துக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் திமுகவிலையும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல மதுரை தெற்கு மாவட்டம் சார்பா செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த செயற்குழு கூட்டத்துல 7 தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதுல முழுக்க முழுக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. நாங்க வரோம் கூட்டணிக்குள்ள, ஆனா எங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் நீங்க பங்கு கொடுக்கணும். இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதிகமான கூடுதலான தொகுதி, போன முறை கொடுத்ததை விட இந்த முறை எங்களுக்கு அதிகமான சீட்டு வேணும் அப்படின்றதையும் அவங்க தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்க. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உள்ளாட்சி தேர்தல், அதாவது சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு லோக்கல் பாடி எலெக்ஷன் வரும்போது 30% அளவுக்கு எங்களுக்கு கூட்டணி கட்சி காங்கிரஸுக்கு நீங்க 30 விழுக்காடு அளவுக்கு உள்ளாட்சியில நீங்க சீட்டு கொடுக்கணும் அப்படின்றதையும் தீர்மானமா நிறைவேற்றிருக்காங்க. இந்த தீர்மானத்துக்கெல்லாம் நீங்க ஒத்து வந்தா வாங்க, இல்லைன்னா எங்களுக்கு இருக்கவே இருக்கு தவெக அப்படின்ற மாதிரி திமுகவை மிரட்டக்கூடிய தோணியில காங்கிரஸ் தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான், என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா திமுக தான். ஏன்னா பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில காங்கிரஸ் எல்லாம் போக முடியாது. அதிமுக பாஜக ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இந்த முறை புது வரவு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில விஜய் அவர்கள் வந்திருக்கிறதுனால விஜய் கிட்ட நம்ம போனா நம்மளுக்கு கூடுதலான சீட்டும் கிடைக்கும். அதே போல ஒருவேளை விஜய் அவர்கள் வெற்றி பெற்றா ஆட்சி அதிகாரத்துல பங்கும் கிடைக்கும். நம்ம இத்தனை வருஷமா திமுகவோடய ஒட்டி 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 காங்கிரஸே அழிச்சிட்டோம், இதற்கு மேலாவது நம்ம மீண்டு எழுவோம் அப்படின்ற மாதிரி காங்கிரசினுடைய தலைமை டெல்லி தலைமையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர்கள், இந்த மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் இந்த ஒரு முடிவை எடுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்களாம். ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கலண்டு போனா அது கண்டிப்பா திமுகவுக்கு மிகப்பெரிய டிராபேக்கா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டும் இந்த தேர்தலில் முக்கியம். ஒரு 500 ஓட்டு 1000 ஓட்டு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஓட்டு இருந்தா ஒரு ஓட்டால கூட தோற்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால திமுக இந்த முறை கனக்கச்சிதமா அவங்களுடைய கூட்டணியை செட் பண்ணா மட்டும்தான் அவங்களினுடைய வெற்றி உறுதி செய்யப்படும், இல்லைன்னா இழுபறிதான். மூன்றாவது விஷயம், அமைச்சர் ராஜகண்ணப்பன் சர்ச்சைகளுக்கு பெயர் போன அமைச்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னடா இது எப்ப பாரு வம்ப இழுத்து நம்ம சட்டைக்குள்ள விடுறாரு அப்படின்ற மாதிரி திமுக தலைமை ராஜகண்ணப்பன் அவர்கள் மீது கடுமையான கோபத்தில் இருக்காங்களாம். இந்த கோபத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரீசெண்டா ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்துல ராஜகண்ணப்பன் அவர்கள் விடாப்பிடியா, அதாவது காங்கிரஸையும் சரி தேமுதிகவும் சரி பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தார். அதுல சொல்ல போனா காங்கிரஸ்ல ஒரு சிலர் வந்து உயிரை வாங்குறானுங்க, அவங்களால என்ன பிரயோஜனம், 1967க்கு பிறகு அவங்களால தமிழகத்துல வந்து ஜெயிக்க முடியுதா, இன்ன வரைக்கும் நாங்க தான் அவங்கள ஒட்டி வச்சுட்டு இருக்கோம், நாங்க இல்லைன்னா அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி காட்டமா பேசியிருந்தார். இன்னொரு பக்கம் தேமுதிகவை போன முறையே இவங்க 0.4 விழுக்காடு அளவுக்கு தான் வாக்கு வாங்கியிருந்தாங்க. அப்ப விஜயகாந்த் உயிரோடு இருந்தாரு. இப்ப விஜயகாந்த் வேற இல்ல, இவங்களை கூட்டணிக்குள்ள வந்தா என்ன வரலனா என்ன, இரண்டு பக்கமும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தேமுதிகவையும் பயங்கரமா சாடி பேசியிருந்தாரு அமைச்சர் ராஜகண்ணப்பன். இந்த சூழல்ல தேமுதிகவினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு எதிராக கடுமையான அளவுக்கு பதிலடி கொடுத்திருந்தாங்க. இந்த சூழல்ல ரீசெண்டா நெல்லையில ஒரு கூட்டம் நடத்தப்பட போகிறது. அதற்காக ராஜகண்ணப்பன் அவர்கள் நெல்லைக்கு போயிருக்காரு. பட் அந்த கூட்டத்துல கூட கலந்து கொள்ளாம அவசர கதியில அறிவாலயத்திலிருந்து கால் பண்ணியிருக்காங்க. அவசர கதியில தூத்துக்குடி விமான நிலையம் வந்து அங்கிருந்து நேரடியா சென்னைக்கு போயிருக்காங்க ராஜகண்ணப்பன். நேரடியா அறிவாலயத்துல முக்கியமான தலைவர்களை மீட் பண்ணி அமைச்சர் ராஜகண்ணப்பனுடைய பேச்சுக்கு விளக்கம் கேட்க போறாங்களாம். அது மட்டும் இல்லாம ராஜகண்ணப்பன் அவர்கள் மீது கடுமையான கோபத்தில் இருக்காங்களாம் திமுக தலைமை. இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.